baasha வெற்றி விழாவில் நடந்தது என்ன? ஆர்.எம். வீரப்பன் மீது ஜெயலலிதாவிற்கு ஏன் கோபம்? ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் முக்கிய அமைச்சராக இருந்த ஆர்.எம். வீரப்பனின் அமைச்சர் பதவி baasha பட வெற்றி விழாவிற்கு பிறகு பறிக்கப்பட்டது. அமைச்சர் பதவி பறிபோனதற்கு ரஜினிகாந்த் காரணமாக அமைந்தார். எப்படி? baasha படத்தை sathya movies நிறுவனம் சார்பில் தயாரித்தவர் ஆர்.எம். வீரப்பன். இந்த படத்தின் வெற்றி விழா சென்னையில் நடைபெற்றது. அப்போது தமிழ்நாட்டில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. முதன்முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆட்சி நடத்தி கொண்டிருந்த ஜெயலலிதாவின் ஆட்சி மீது கடுமையான விமர்சனங்கள் இருந்தது. இந்த சூழலில் baasha படத்தின் வெற்றி விழாவில் அதிமுக ஆட்சி மீதான அதிருப்தியை மிக வெளிப்படையாக பேசினார் ரஜினிகாந்த். அதிமுக அமைச்சரான ஆர்.எம். வீரப்பன் அமர்ந்திருந்த அந்த மேடையில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று பேசினார். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஆர்.எம். வீரப்பன் அமைதியாக மேடையில் உட்கார்ந்திருந்தார். அதனாலேயே அவரது பதவியை பறித்தார் ஜெயலலிதா. சூப்பர் ஸ்டாரை எதுவும் செய்ய முடியாததால் சூப்பர் ஸ்டார் ப்ரொடியூசரை பழி வாங்கினார் ஜெயலலிதா.